என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா, Navaratri ஸ்பெஷல் பிரசாதமாக வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் தாங்க செஞ்சு காமிக்க போறேன். அதுக்கு பாருங்க, 1/4 கிலோ கொண்டக்கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேங்க. இந்த சுண்டலை எப்படி செய்யறேன் என்னங்கிறது இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. ஒரு ப்ரெஷர் ஃபேன் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த ஊற வச்ச கடலை இருக்குது இல்லைங்களா, அதை தண்ணி வடிச்சு போட்டு ப்ரெஷர் ஃபேன்ல போட்டுக்கோங்க. பாருங்க, இதுக்கு கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி வந்து இந்த கடலை மூழ்கிற அளவு ஊத்தி விட்டுருங்க. இவ்வளவுதாங்க. மூடி போட்டு மூடி 6 விசில் விட்டுருங்க. 6 விசில் வந்து நிறுத்தி இருக்கிறேங்க. ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, கடலை எல்லாம் பாருங்க நல்லா ஊறிடுச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வேகணுங்க. இப்ப என்ன செய்யறோம்னா, இதை தண்ணி வடிச்சிட்டு தாளிச்சு விட்டுறலாங்க. கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சமா கடுகு போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் வெள்ளுளுந்து பருப்பு, 1/2 டீஸ்பூன் கடலை பருப்பு, 1/2 டீஸ்பூன் சீரகங்க. நல்லா பெரட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு இஞ்சி துருவல் கொஞ்சங்க அதே சேர்த்திருங்க. 2 பச்சை மிளகாய் நாளா கீறி வச்சிருக்கிறேன், 2 வரமிளகாய்ங்க, அதை இதோட சேர்த்திருங்க. கருவேப்பிலை கொஞ்சங்க. நல்லா இந்த ஆயில்ல இப்படி வதக்கி விடுங்க. இது போட்டு பாருங்க, கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சமா பெருங்காயத்தூளுங்க. இதை சேர்த்திட்டு நம்ம வடிச்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா சுண்டல் கடலை, அதை இதோட சேர்த்திருங்க. நல்லா பரட்டி விடுங்க. பாருங்க, சுண்டல் வேகும் போது ஏன் உப்பு போட சொல்றேன்னா, அந்த உப்பு வந்து நல்லா அந்த கடலையில இறங்குங்க, சுண்டல் டேஸ்டா இருக்கும், குழையவும் குழையாதுங்க. அதுக்கோசரம் தான் வேக வைக்கும் போது எந்த சுண்டல் ஆனாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா இப்படி கலக்கி விடுங்க. அப்பதான் பெருங்காயத்தூள், இந்த வரமிளகா பச்சை மிளகா காரம் எல்லாம் நல்லா இறங்குங்க. இந்த மாதிரி கலக்கிட்டு அடுத்தது என்ன செய்யறீங்கன்னா, கொஞ்சமா தேங்காய் துருவலுங்க, அதை இதோட சேர்த்திருங்க. தேங்காய் போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க. தேங்காய் துருவல் போட்டு இப்படி ஒரு நிமிஷம் கலக்குன வரைக்கும் என்ன செய்யறீங்கன்னா, கொஞ்சமா மல்லித்தலை தூவிக்கோங்க. மல்லித்தலை தூவி ஒரு கலக்கி விட்டுருங்க. இவ்வளவுதாங்க, வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் ரெடிங்க. அவ்வளவு வாசனை அவ்வளவு நல்லா இருக்குங்க. நல்ல வாசனையா இருக்குங்க. இந்த பெருங்காயத்தூளுடைய வாசனை, கொத்தமல்லி தலையுடைய வாசனை எல்லாம் சூப்பரா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்க.